அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, பொதுவாக இந்த ஆடி பட்டத்துக்கு அடுத்த வரக்கூடிய மாதங்களில் நம்மளுடைய நிலத்தில் எல்லா வகையான பயிர்களும் நடலாம், சரிங்களா? அதில் நிறைய பேர் நிலத்தை சும்மா போட்டு வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா போட்ட நிலங்களாக இருக்குன்னா இந்த நேரத்தில் ஆரம்ப காலத்தில் ஒரு சின்ன மழை, அந்த மழை ஈரம், காற்றில் ஒரு ஈரப்பதம், அதோடு சேர்ந்து எனக்கு பயிர்கள் வளரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவுசெய்து ஆமணக்கு பயிரை நடவு செய்யுங்க. ஐந்து அடிக்கு ஒன்று, ஆறு அடிக்கு ஒன்று, ஏழு அடிக்கு ஒன்று, உங்களுக்கு எது முடியுதோ, அல்லது ஏற்கனவே மரங்கள் வச்சுருக்கீங்க, அந்த நாலு மரத்துக்கு நடுவாக ஒன்று. இதோட நன்மை என்ன? நீங்கள் எப்போனாலும் அதை எடுத்துக்கலாம். அதால் இன்னொரு மரத்துக்கு தொல்லை வராது. அது அடுத்த மரத்துக்கு நன்மை செய்யக்கூடியது. முக்கியமாக தென்னை மரத்துக்கு நாலு மரத்துக்கு நடுவில் நட்டிங்கன்னா மரத்தில் வண்டு தாக்கமே வராது, மரத்தில் பூச்சி தாக்கம் வராது. அந்த பூச்சியெல்லாம் இங்கே வந்துடும். அப்போ நம்ம தென்னை மரத்தில் பாதுகாத்துக்கலாம். அடுத்து அந்த தென்னை மரத்துக்கு நம்ம பாதுகாப்பு செலவு குறையும். நாலு மரத்துக்கு நடுவாக ஒன்று, அது எந்த விதத்துலையும் உங்களுக்கு தொல்லை தராதுங்க. இலையே காஞ்சி கீழே விழுந்தாலும் மண்ணுக்கு நல்லது. அந்த காய்கள் பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு ஏக்கர் நிலத்துலேருந்து ஆயிரம் கிலோ கிடைக்குங்க. அந்த ஆயிரம் கிலோ ஆமணக்கு விதை குறைந்தபட்சம் முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது லிட்டர் எண்ணெய் தரும். ஐநூறு கிலோவாவது புண்ணாக்கு தரும். உபரி வருமானம். அந்த எண்ணெயை, அந்த புண்ணாக்கையே உங்கள் நிலத்தில் பயன்படுத்தலாம். அந்த எண்ணெய்க்கு ஒரு அருமையான சக்தி உண்டுங்க. ஆமணக்கு எண்ணெய் இரநூறு லிட்டர் தண்ணி ட்ரம்மில் நூற்றி எண்பத்தஞ்சு லிட்டர் தண்ணி, அதில் பதினஞ்சு லிட்ரு கோமியம், ரெண்டு லிட்டர் ஆமணக்கு எண்ணெய், ஐந்து லிட்டர் மீனமிலம் கலந்து வைக்கிறீங்க. பதினஞ்சு நாள். இதை பத்து லிட்டர் தண்ணிக்கு இரநூறுலேருந்து ஒரு லிட்டர் எடுத்து ஊற்றி எந்த பயிருக்கும் அடிக்கலாம். பூச்சி தாக்கமும் இருக்காது, வளர்ச்சிக்காகவும் பயன்படும். நம்ம பூப்பயிர்கள்லாம் போடுறோம்ல, பூப்பயிர் போட்டுட்டு அதை எதுக்குள்ளே நடுறதுன்னு தெரியாமல் ஒரு சில இடத்துல அகத்தி நடுறோம். அந்த அகத்தி ஒழுங்காக வளராமல் போகுது, அதனால் பூப்பயிர் பாதிக்கப்படுது.
கனகாம்பரம் மாதிரியான பூ போட்டிருக்கக்கூடிய இடத்துலலாம் நம்ம இதை வளர்க்கணும்னு நினைக்கிறோம். அதுக்கு மாற்றாக நீங்கள் நாமணக்க பயிரிடலாம். வர்ற வரல வரட்டும்னு பயிரிடுங்க. ஆனால் இந்த காலத்தை பயன்படுத்தி பயிரிடுங்க. இதோட விதைகள் வந்து குறைந்தபட்சம் ஒரு கிலோ நூற்றம்பது ரூபாயிலேருந்து நானூறு ரூபாய் வரலும் விற்கிறாங்க. ஒய்ஆர்சிஹெச் ஒன்று அப்படிங்கிற ரகம் ரொம்ப உபயோகமாக இருக்கும், பார்த்துக்கங்க. ஒன்று. ரெண்டாவது, வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் உங்களுடைய நிலத்தில் எல்லா விதமான புது முயற்சி பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல காலம். உதாரணத்துக்கு நான் கீரை வளர்த்து விற்பனை பண்ண போகிறேன், நல்ல காலம். ஒரு மிளகாய் சாகுபடி, தக்காளி சாகுபடி, ஏதாவது ஒரு காய்கறி சாகுபடி பண்ணி பார்க்கலான்னு நினைக்கிறேன். ஒரு அஞ்சு சென்ட்டில், பத்து சென்ட்டில், முப்பது சென்ட்டில். அதே மாதிரி பூ பயிர் பண்ணலான்னு நினைக்கிறேன். இந்த காலம் நல்ல காலம். ஏன்னா இந்த செடி வளரும்போது நிறைய ஈரம் இல்லாமல் அளவாக இருக்கும். தேவைப்பட்டால் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம், தேவைப்பட்டால் சத்துக்கள் கொடுத்துக்கலாம். அப்படி கொடுக்குறப்ப நம்ம முறைப்படுத்தி வளர்த்து கொண்டு வந்துட முடியும். அதனால் இந்த காலம் முக்கியம். யாருக்கெல்லாம் மனசில் அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு இருக்கோ ஏதாவது ஒன்று செய்யுங்க ஃபஸ்ட்டு. அதில் ரொம்ப முக்கியமானது நம்மளுடைய கவனத்துக்கு ஏற்ற மாதிரியான பயிர்களை தேர்ந்தெடுங்க. முக்கியமாக எவ்வளவு வேலையாள் கிடைப்பாங்க. இப்போ பூ பயிர்னால் இப்போ பூ எடுக்கிறதுக்கு நிறைய வேலையாள் வேணும்ல. அந்த பூ எடுக்கிறதுக்கு ஆளுங்க இருந்தால் பூ பயிருக்கு போங்க. அப்படி இல்லையா மாற்று பயிர்களுக்கு போகிறதுக்கு இது ஒரு நல்ல நேரம். முக்கியமாக கடலை, நிலக்கடலை அது போடலாம். அதே மாதிரி உடனடியாக செய்கிறதா இருந்தால் உளுந்து போடலாம், இல்லைன்னா அது கொஞ்சம் வெயிட் பண்ணி கூட செய்யலாம். காய்கறி பயிர்கள், பூசணி வகை பயிர்கள் பண்ணுறதுக்கு மிகவும் நல்ல நேரம். செஞ்சு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம்.